உவைசுல் கரணி என்று ஒருவர் இருந்தார். கரண் என்ற ஒரு கூட்டத்தை சார்ந்தவர். அவர் தன்னுடைய பணிவிடை, தாய்க்கு செய்த பணிவிடையாலேயே பெருமானாரை சந்திக்க வர முடியவில்லை. தோழர்களுக்கு நீங்கள் அவரை சந்தித்தால் அவரிடம் உங்களுக்காக துவா செய்யுமாறு கேளுங்கள், அவருடைய துவா உங்களுக்கு ஏற்கப்படும் சொன்னாங்க. அவருடைய அடையாளத்தை சொன்னாங்க. அவர் உடம்புல குஷ்ட நோய் இருந்தது. அந்த குஷ்ட நோய் குணமடைந்து விட்டது. ஆனால் ஒரு திரகம் அளவுக்கு கொஞ்சம் சிறிய பகுதி குஷ்டம் அவருக்கு சரியாக அல்ல. இதுதான் அவருக்குரிய அடையாளம் என்று. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஜ்ஜுக்கு வந்தால் அங்கிருந்த அந்த கரண் கூட்டத்தை சார்ந்தவர்கள் யாராவது இருக்கிறாங்களான்னு கேட்பாங்க. ஒரு வருஷம் அவர் உவைசுல் கரணி வந்திருக்கிறார், அவர்கிட்ட போய் தனக்காக துவா செய்யுமாறு சொன்னாங்க. சொல்ல வருவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை விஷயங்கள், எவ்வளவு விஷயங்கள், எல்லா விஷயங்களையும் சொல்றாங்க. தீன்ல கொஞ்சத்தை எடுத்து கொஞ்சத்தை விடுறது, சிலதுக்கு மட்டும் மார்க்கம் மற்றதுக்கு மார்க்கம் இல்லை என்கிற அந்த நிலை இருக்கிறதே மார்க்கத்தில், அது நல்லதல்ல. எல்லா விஷயமும் சில பேர் வணக்க வழிபாடுகளில் சரியா இருப்பாங்க, ஆனால் பார்த்தா தாய் தந்தையரை மதிக்க மாட்டாங்க. தாய் தந்தையரை கஷ்டப்படுத்துகிற, சங்கடப்படுத்துகின்ற எத்தனையோ படித்த ஆலிம்களை பற்றியும் கேள்விப்படுறோம். தொழுகை இருக்காது, வணக்கம் இருக்காது, ஆனால் பெற்றோரை மதிக்கக்கூடியவர்களை பார்க்கிறோம். மார்க்கத்தில் எல்லாமே இருக்குது இல்லையா? எல்லா விஷயங்களையும் பெருமானார் நமக்கு கற்றுத்தராங்க. உறவு முறைகளை மதிப்பதிலிருந்து சிறிய பெரிய எல்லா விஷயங்களையும் சொன்னாங்க நமக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகள் இந்த நிறைவாக இருக்கிற காரணத்தினால தான் 1400 ஆண்டுகள் ஆன பிறகும் கூட அவர்களுடைய வழிகாட்டுதலுக்கு நிகராக உலகத்தில் எந்த தலைவராலையும் எந்த ஒரு வழிகாட்டுதலையும் தர முடியல. இதுதான் முஸ்லிம்களுடைய இந்த மார்க்கத்தினுடைய தனித்தன்மை. பேசிக்கொண்டே இருக்கலாம், எதை பற்றியெல்லாம் நம்பி அவங்க பேசுனாங்கன்னு சொல்லி. இன்றைக்கு நாம மார்க்கத்தில் பல விஷயங்களை புறக்கணிக்கிறோம், பல விஷயங்களை அறிய முற்படுவதில்லை. எல்லா விஷயமும் ஹதீஸில் இருக்குது. நாம் பயான்களில் கேள்விப்படுறது கொஞ்சம் நஞ்சத்தை கேள்விப்படுறோம், அவ்வளோதான். வசியத்துடைய சட்டங்கள் நம்ம யாருக்கு தெரியும்? எத்தனையோ பேர் மௌத்தாகும் போது என்னென்னவோ வசியத் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. அந்த வசியத்துடைய சட்டங்களை நாம் யாராவது பேணுகிறோமா? வாரிசுரிமை சட்டங்களை நாம் பேணுகிறோமா? திருமண உறவு முறை சட்டங்கள், தலாக்குடைய விவகாரங்கள், எவ்வளவு பெரிய விஷயங்கள், சின்ன சின்ன நுணுக்கமான சிறிய பெரிய அத்தனை விஷயங்களையும் ஹதீஸுகளை நீங்கள் பார்க்கலாம். அழகான சம்பவங்களோடு எல்லா விஷயங்களும் வரும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தனை விஷயங்களுக்கும் தீர்வு சொன்னாங்க. அந்த வகையில் தான் வியாபாரம். நீங்கள் ஹதீஸுடைய எல்லா கிதாப்லையும் பார்த்தீங்கன்னா வியாபாரம் என்று ஒரு அத்தியாயம் இருக்கும். அதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரத்தினுடைய ஒழுக்க முறையை சொல்லுவாங்க. வியாபாரத்தில் எது கூடும் எது கூடாது என்று சொல்லுவாங்க. எது விரும்பத்தகாத செயல் என்று சொல்லுவாங்க. முஸ்லிம்களுடைய ஊரில் ஒரு கடை வீதி இருந்தால் அந்த கடை வீதியினுடைய ஒழுக்கங்கள் என்ன அதை சொல்லுவாங்க. அவர்களே தினமும் லொஹர் தொழுது விட்டு மதீனாவுடைய கடை வீதியில் அப்படியே ஒரு ரவுண்டு வருவாங்க.
கடைகளில் வியாபாரிகள் என்ன செய்கிறாங்க, சரியான முறையில் வியாபாரம் பண்ணுறாங்களா, தவறு செய்கிறாங்களா அப்படியே பார்ப்பாங்க. அந்த தவறை அங்கன அப்படியே சுட்டி காட்டுவாங்க. ஒரு மனிதர் தன்னுடைய கடைக்கு முன்னால் ஒரு தானிய குவியலை வச்சிருக்கிறாரு. பெருமானார் அதற்குள் யதார்த்தமாக கைவிடுறாங்க. கீழே ஈரம் இருக்குது, மேலே காஞ்சது இருக்குது. இது என்னப்பா இது? ஈரத்தை மேலே வை, வாங்குறவன் தெரிஞ்சு வாங்கிட்டு போகட்டும். நீ ஈரமானதை கீழே வச்சிருக்கிற, காஞ்சதை மேலே வச்சிருக்கிற. இந்த குவியலை ஒருத்தன் அப்படியே வாங்கிட்டு போனா நல்லது நினைச்சு வாங்கிட்டு போவான். வீட்டில் போய் பார்த்தா ஈரமான தானியம், அது ஏமாத்து வேலையா இல்லையா? அப்பதான் சொன்னாங்க, மன் கஷனா ஃபலைஸ மின்னா, யார் ஏமாற்றுவாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. எந்த வணக்கத்தை குறித்து கூட அப்படி சொன்னதில்லை. யார் நோன்பு வைக்கவில்லையோ அவன் நம்மை சார்ந்தவன் அல்லன்னு சொல்லலை. ஆனால் என்ன சொல்றாங்க, ஏமாத்துறவன் நம்மை சார்ந்தவன் அல்ல. நீங்க எத்தனை பேர் ஏமாத்துறோம்? தொழுகையாளியா இருப்பாரு, நோன்பு வைப்பாரு, எல்லாம் செய்வாரு. ஆனா கொடுக்கல் வாங்கல் அப்படின்னு வந்துட்டா போதும், அங்க ஏமாத்துறவன் தொழுகையாளியா இருப்பான், நோன்பு வைக்கிறவராகவும் இருப்பார், தாடி ஜுப்பாவோடையும் இருப்பார். அங்கதான் ஏமாத்துறது நிறைய நடக்குது. சொன்னாங்க, மன் கஷனா ஃபலைஸ மின்னா, ஏமாற்றுபவன் நம்மை சார்ந்தவன் அல்ல, என்னை சார்ந்தவன் அல்ல. கடை வீதிக்கு வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிப்பாங்க. என்ன தவறுகள் என்ன நடக்கிறது என்பதை அப்படியே பார்ப்பாங்க. வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல்ல தூய்மை வேண்டும், ஹலால் வேண்டும், அதைத்தான் வலியுறுத்துவாங்க இல்லையா? அதுல வந்து பேணுதலாக இருக்கக்கூடிய சம்பவங்களை சொல்லுவாங்க. முன்னால் வாழ்ந்தவர்கள் அவங்க பேணுதலாக இருந்தால் அதை சொல்லி காட்டுவாங்க. சொன்னாங்க, ஒரு காலத்தில், அதாவது பெருமானாருக்கு முந்தைய நபிமார்கள் காலத்தில் ஒரு ஆள் இடம் வாங்கினாரு, இன்னொருத்தர் வித்தார். முடிஞ்சு போச்சு, வியாபாரம் முடிஞ்சிருச்சு. இடத்த வாங்கினவர் தோன்றாரு, பார்த்தா ஒரு புதையல் இருக்குது, அதுல தங்கம் இருக்குது. அவர் மறைச்சிருக்கலாம் இல்லையா? நாம என்ன செஞ்சிருப்போம் யோசிச்சு பாருங்க, தங்க புதையல் கிடைக்குது இல்லையா, பெரிய லக்கின்னு சொல்லி நினைச்சிருப்போம். அவர் அப்படி நினைக்கல, நான் இடத்த வாங்கினேன், அப்ப இந்த இடத்துல உள்ள தங்கத்தை நான் காசு கொடுத்து வாங்கலையே, யார் வித்தாரோ அவர்கிட்ட போறார். எப்பா உன் இடத்த நீ எனக்கு வித்த, இடத்த தான் வித்த, இடத்துக்கு தான் காசு கொடுத்தேன், பார்த்தா தங்கம் இருக்குது, உனக்குரியது. அவர் சொல்றாரு, இல்லப்பா நான் எப்ப இடத்த வித்தோன்னா எல்லாம் உனக்கு தான், நீ வச்சுக்கோங்கிறார். ரெண்டு பேருக்கும் சண்டை. அன்றைக்கு இருந்த நபி இடத்துல வர்றாங்க, என்னங்க செய்யறது? இப்போ ரெண்டு பேருடைய நேர்மையும் பாராட்டுறாங்க. இந்த ரெண்டு பேர்ல யார் சிறந்தவர்னு நம்ம பட்டிமன்றம் வைக்கணும், இடத்தை வாங்கினவரா இடத்தை விற்றவரா என்று. அந்த நபி சொன்னாங்க, உங்களை குழந்தைங்க இருக்கிறாங்களா, ஒருத்தருக்கு ஆம்பளை பையன், ஒருத்தருக்கு பொம்பளை புள்ள, ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைங்க, அந்த தங்கத்தை அந்த ரெண்டு பேருக்குமே செலவு பண்ணுங்க. ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு உன் பையனை அந்த பொண்ணுக்கு எடுத்துக்கப்பா, இந்த தங்கத்தை நீயும் சாப்பிடாத அவனும் சாப்பிடாத, அந்த பிள்ளைங்களுக்கு செலவழிச்சுக்குங்க சொன்னாங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம். இப்படிப்பட்ட பேணுதலானவர்கள் இவர்கள் கையேந்தினால் அல்லாஹ் அந்த கையை வெறுங்கையாக திருப்புவதில்லைன்னு சொல்லுவாங்க.